டெய்லி வந்து ரெண்டு தொகுதி பிரச்சாரம் பண்ணிட்டாங்க. எல்லாம் தெம்பா இருந்தோம். காலையில பார்த்து டிவியில பார்ப்போம், பேப்பர்ல பார்ப்போம், ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்குவோம். ஏப்பா நேற்று நாமக்கல்ல என்ன கூட்டம் பத்தியா, புதுக்கோட்டையில என்ன கூட்டம் பத்தியா, அண்ணன் எப்படி பேசுறாரு பத்தியா அப்படின்னு தினந்தோறும் பேசியிருந்தோம். தெம்பா இருந்தது. அண்ணன் இந்த பிரச்சாரம் இந்த விஜயால எங்க அரசாங்கம் பல்வேறு திட்டம் இதை போட்டான், கண்டிஷன் கட்டளையை போட்டோட இப்ப அண்ணன் போக முடியல. அதனால வந்து நூத்தி எண்பது தொகுதி போயிட்டார் அண்ணன். ஒரு நாளைக்கு ரெண்டு தொகுதி. இன்னும் இருக்கிறது ஒரு வந்து ஒரு ஐம்பத்தி நாலு தொகுதி தான் இருக்குது. அது இப்போ திருவள்ளூர், சென்னை இருபத்தாறு தொகுதி இப்போ கூப்பிட்டுருக்காரு. சென்னை சென்னை வீட்டில் கூப்பிட்டு என்னைக்கு அவர் வரப்போறாருன்னு ஆலோசனை. அங்கே தான் நம்ம மாவட்ட செயலாளர் அண்ணன் மூர்த்தி கூட அங்கே தான் போயிருக்காங்க. இப்படி அங்கே மாவட்ட செயலர் கூட்டம் நடந்துருக்குது. மிக விரைவில் திருவொற்றியூர் என்னைக்கு வராருன்னு அண்ணன் சொல்லிடுவாங்க. அதனால அந்த பணியை நீங்கள் அண்ணன் வரும்போது அண்ணன் சொல்றது போல அதிகமான ஒரு கூட்டத்தை கூட்டி நாம் திருவொற்றியூரை சாதனை படைக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.